அனைவருக்கும் வணக்கம். இது 2024 பாராளுமன்ற தேர்தல் நடவடிக்கைகள் தமிழகத்தை பொறுத்தவரை பெருமளவில் நடந்துவிட்டது. வேட்பாளர்கள் எல்லோரும் தங்களுடைய பதிவு செய்துவிட்டு நிற்காதவர்கள் விலக, கடைசியாக நிற்கும் வேட்பாளர்கள் முடிவாகிவிட்டது. 19ஆம் தேதி தேர்தல், இன்னும் 18 நாட்கள் மட்டுமே பிரச்சாரம். இப்பொழுது பிரச்சாரம் செய்வது மக்களை சந்தித்து நடப்பது என்றால் அதைவிட மீடியாக்கள் மூலமாக ஒன்று RSB media எனப்படும் மெயின் ஸ்ட்ரீம் டிவி தொலைக்காட்சிகளில் வரும் லாலிபப் அங்கிள்கள், இரண்டாவதாக யூடியூப் சேனல்கள் மூலமாகவும் பல்வேறு கட்சிகளிடம் காசு வாங்கி கொண்டு பேசும் லாலிபப் அங்கிள்கள். உதாரணமாக பெரும்பாலானோர் கூறுவது 2019இல் திமுக கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்றது, அந்த கூட்டணி தொடர்கிறது, எனவே அது இந்த முறையும் வெற்றி வாய்ப்பு அதிகம். அடுத்ததாக இரண்டாவது கட்சி அதிமுக என்று கூறுகிறது. ஆனால் வரலாறு அதை அப்படி கூறவில்லையே. நாம் 1996 தேர்தல் முதலாக அனைத்து பாராளுமன்ற சட்டசபை தேர்தல்களையும் தற்போது அலசுவோம். எனவே இங்கு தன்னை தேர்தல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்று கூறிக்கொள்பவர்களாக இருக்கட்டும், அல்லது தங்களை அரசியல் விமர்சகர்கள் என்று கூறிக்கொள்பவர்களாக இருக்கட்டும், காசு வாங்கி கொண்டோ அல்லது தங்களுடைய சிந்தனையை திணிக்கும் அவர்கள் நாம் காணும் வரலாற்றை காண்போம். இது முழுக்க முழுக்க வரலாற்று அடிப்படையில் ஆனது. 1996ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலும் பாராளுமன்ற தேர்தலும் ஒன்றாக நடந்தது. அது முழுக்க முழுக்க ஒரு அலை தேர்தல், அதாவது 91இலும் அலை தேர்தல். அதில் திமுக 2 சீட்டுகள் மட்டுமே சட்டசபையில் ஜெயித்தது, மற்றவர்கள் அனைவரும் தோற்றார்கள். என்னுடைய நினைவு சரி என்றால் கருணாநிதி துறைமுகம் மற்றும் எழும்பூரில் பரிதி இளம்வழுதி 2 பேர் மட்டுமே வென்றனர். ஸ்டாலின் அவர்களும் தோற்றார்கள் என்ற நிலையில் அந்த தேர்தல் ஒரு வேவ் எலெக்ஷன், அதாவது ராஜீவ் காந்தி மரணத்திற்கு பிறகு. அதற்கு பின்பாக அந்த 5 ஆண்டுகளில் ஜெயலலிதாவுடைய செயல்பாட்டில் பல்வேறு குறைகளை சன் டிவி மூலமாக பரப்பப்பட 96 தேர்தலில் மிக பெருமளவில் ஜெயலலிதா தன் வளர்ப்பு மகன் திருமணத்திற்கு பிறகாக நடக்க, திரு ரஜினி அவர்களும் சோ அவர்களும் ஜெயலலிதாவிற்கு எதிராக எழும்ப காங்கிரஸ் கட்சியை உடைத்துக் கொண்டு தமிழ் மாநில காங்கிரஸ் என மூப்பனார் தலைமையில் வந்த கூட்டணி. எனவே 96 முதலாக நாம் இனி முடிவுகள் அடிப்படையில் காண்போம். நன்றி.
1996 தேர்தல். இது திமுக தமிழ் மாநில காங்கிரஸ், அதாவது ஜெயலலிதாவை எதிர்த்து சோ ரஜினிகாந்த் சப்போர்ட்டுடன் எதிர்ந்த கூட்டணி ஆகும். இது சட்டசபையிலும் சேர்ந்து நின்றது, நாடாளுமன்றத்திலும் நின்றது. 39க்கு 39 ஜெயித்திட அங்கே இந்திரா காங்கிரஸ் கூட்டணி பலம் இல்லாது போக அவர்கள் வெளியிலிருந்து ஆதரவு தர மூப்பனார் அவர்கள் பிரதமராக வாய்ப்பை கருணாநிதி கெடுத்திட்டார். இந்த கூட்டணியில் திமுக தமிழ் மாநில காங்கிரஸ் 55% ஓட்டுகளை வாங்கியது. ஆனால் திமுக பிறகு திரு தேவகவுடா பிரதமராக அவர் ஆட்சி நிற்காமல் பிறகு ஐக்கிய குஜரால் வந்தார். திமுகவிற்கு ராஜீவ்காந்தி கொலையில் தொடர்புள்ளது என ஜெயின் கமிஷன் அறிக்கையினால் அது வாபஸ் வாங்கிக் கொள்ள 1998 மீண்டும் தேர்தல் வந்தது. அந்த தேர்தல் பொழுது ஜெயலலிதா அவர்கள் மிகவும் சாமர்த்தியமாக இந்த காயை நகர்த்தி தன்னோடு வாஜ்பாய் அரசை அமைப்பதற்காக பாரதிய ஜனதா கூட்டணி, அத்தோடு பாட்டாளி மக்கள் மறுமலர்ச்சி திமுக மற்றும் ஜனதா கட்சி மற்றும் வாழப்பாடி ராமமூர்த்தி கட்சி என எல்லோரையும் இணைத்து கொண்டு அவர் கூட்டணி நடத்தினார். அதில் அவர் 30 சீட்டுகளை வென்றார். 9 சீட்டுகள் மட்டுமே ஆளும் திமுகவினால் இந்த முறை வெல்ல முடிந்தது. அதாவது திரு வாஜ்பாய் அவர்கள் பிரதம மந்திரி ஆவார் என்று பாஜக தலைமையை ஏற்றுக்கொண்டு அதிமுக தலைமையில் 48% ஓட்டுகளை தமிழர்கள் போட்டுள்ளார்கள். இந்த தேர்தலில் தமிழகத்தில் நீலகிரி ஊட்டி தொகுதியில் பாஜக வென்றது எனும் பொழுது எல்லா பக்கமும் தமிழகத்தில் பாஜகவிற்கு ஆதரவு இருந்தது என்பதை புரிந்து கொள்ளலாம். ஆனால் ஜெயலலிதா 98இல் டீ பார்ட்டி வைத்து பாஜக ஆட்சியை கலைக்க முயன்றார். அதாவது திமுக ஆட்சி கலைக்க கோரியதை பாஜக ஏற்கவில்லை என்று 99இல் மீண்டும் தேர்தல் வந்தது. இப்பொழுது கூட்டணி மாறியது. கருணாநிதி அவர்கள் இப்பொழுது பாஜகவுடன் சேர்ந்து கூட்டணி அமைத்துக் கொண்டார். அவருடைய கூட்டணி 26 இடங்களையும் 13 இடங்களையும் அதிமுக வென்றது. அதாவது அடல் பிஹாரி வாஜ்பாய் தலைமையில் பாஜக ஆட்சி வேண்டும் என திமுக தலைமையில் கூட்டணி இருந்த பொழுது தமிழக மக்கள் ஓட்டுக்களை வாரி வழங்கினர். இந்த கூட்டணியில் பாஜக 4 இடங்களையும் பாட்டாளி மக்கள் 5 இடங்களையும் மறுமலர்ச்சி திராவிடர் கழகம் 4 இடங்களையும் வென்றது. திமுக 12 இடங்களை வென்றது. எனவே எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என வீரப்பன் கட்சி ஜெகத் ரட்சகனும் வென்றார் என நினைவு. இப்பொழுது 26 சீட்டுகளை ஜெயித்தது. அந்த பக்கம் ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக கட்சி அப்பொழுது காங்கிரஸ் கட்சியோடு கூட்டு சேர்ந்து கொண்டு இந்த முறை அவர்களுக்கு 11 சீட்டுகளே கொடுத்தார். அவர்கள் மொத்தம் 13 சீட்டுகளை வென்றார்கள். அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை பாஜக ஏற்புடையதாயிற்று. ஆனால் 96, 98 காலகட்டத்தில் முஸ்லிம் பயங்கரவாதத்தை திமுக ஊக்குவித்துவிட கொங்கு பகுதிகளில் அதிமுக செல்வாக்குடன் விளங்கியது என்பதை, அதிமுகவின் வெற்றி பெருமளவில் கொங்கு பெல்ட்டில் என்பதை நாம் உணர்ந்து கொண்டால் புரிந்து கொள்ளலாம். 2001 இப்பொழுது தேர்தல் வந்த பொழுது ஜெயலலிதா மிக பெரிய கூட்டணி அமைத்தார். தன்னோடு மூப்பனாருடைய காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, காங்கிரஸ் கட்சி, இந்திரா காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், சிபிஐ என அனைவரையும் வைத்துக் கொள்ள இந்த முறை 196 தொகுதிகளில் கூட்டணி ஜெயித்தது. எனவே இந்த மாபெரும் கூட்டணி 2001 பதவியேற்றது. ஆனால் அங்கே டெல்லியில் பாஜக தலைமையில் இருந்த ஆட்சியில் திமுக அமைச்சர்கள் இருந்தும் இந்த தீர்ப்பு 2001 அசம்பிளி தேர்தலில் திமுக 31 இடங்களையும் பாஜக 4 இடங்களில் வென்றது. உதாரணமாக திரு ஹெச் ராஜா இந்த கூட்டணியில் வைத்தார். புதிய தமிழகம் போன்றவர்கள் சீட்டுகள் ஜெயிக்க முடியவில்லை. எம்ஜிஆர் அதிமுக 2 சீட்டுகளை வென்றது. எனவே 2001 சட்டசபை தேர்தலில் ஒரு மாபெரும் கூட்டணி என்ற ஒரு ராஜதந்திரத்தை ஜெயலலிதா எடுத்த பொழுது திமுக மத்திய அரசு வைத்து ஒன்றும் செய்ய இயலவில்லை. இந்த கூட்டணியில் அவர்கள் வென்றது கிட்டத்தட்ட திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி 2004 மீண்டும் தேர்தலை சந்தித்த பொழுது கூட்டணி பலத்தை மாற்றிட 57% ஓட்டுகளை, 57.5% ஓட்டுகளை வாங்கி 39 சீட்டுகளையும் வென்றது. அதாவது இந்த முறை ஜெயலலிதா அரசு ஊழியர்கள் எதிரான அடக்கம் செய்து தன் பெரிய எதிர்ப்பலையை வைத்திருந்தார். கூட்டணி இல்லாமல் ஜெயிக்க முடியும் என்று கணக்கு போட்டார். மீண்டும் 2006 அசம்பிளி தேர்தல். இப்பொழுது திமுக மிகப்பெரிய அலையன்ஸை, கூட்டணி பலம் என்றால் என்ன என்பதை நிரூபிக்க திமுக, இந்திரா காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, 2 கம்யூனிஸ்டுகள் என கூட்டணி. அதிமுகவா வெறுமனே மதிமுக மற்றும் விசிகவோடு. அப்பொழுது கூட இந்த முறை திமுகவால் மைனாரிட்டியாக 96 சீட்டு மட்டுமே வெட்ட முடிஞ்சது. ஜெயலலிதா கட்சியோ 61 சீட்டுகளை தனியாக பெற்றது, கூட்டணியோடு 69 சீட்டு வென்றது. இதற்கு பிறகு மத்தியில் இந்த திமுக இந்திரா காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த பொழுது தேர்தல். இப்பொழுது ஜெயலலிதா அவர்கள் முழித்துக் கொண்டு விட்டார். எனவே திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கூட்டணி 27 சீட்டுகளை மட்டுமே வெல்ல முடிந்தது. அதிமுக மறுமலர்ச்சி திராவிடக் கழகம் 2 கம்யூனிஸ்டுகள் பாட்டாளிகளை சேர்த்து கொண்டு அவர் 12 சீட்டுகளை வென்றார். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் 7 சீட்டுகளையும் தோற்கடிக்க முயன்று திமுக வென்றது. 2011ஆம் ஆண்டு அசம்பிளி தேர்தல். 2009இல் திமுக ஓரளவு வெற்றி பெற்ற நிலையில் இந்த தேர்தலில் அலையன்ஸை விஜயகாந்தை தன்னோடு இழுத்து கொண்டு மீண்டும் ஜெயலலிதா அரசியல் சாமர்த்தியசாலி சாணக்கியர் என்று 203 சீட்டுகளில் வென்றார். பிரதான எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்தை கூட திமுகவினால் பெற முடியவில்லை. இந்த நிலையில்தான் அடுத்த தேர்தல் 2014. இதில் ஜெயலலிதா தனியாக 39 சீட்டுகளிலும் நின்றார். திமுக கூட்டணி தனியாக விடுதலை சிறுத்தைகள், புதிய தமிழகம், மனிதநேய மக்கள் கட்சி, இந்தியன் யூனியன் முஸ்லீம் நின்று ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியவில்லை. தனியாக நின்ற பாரதிய ஜனதா தலைமையில் மோடி ஆட்சி என்று கூறியது, அதுவும் நல்ல ஓட்டுக்களை வாங்கி கிட்ட 2 சீட்டுகளை தர்மபுரி மற்றும் கன்னியாகுமரியை ஜெயித்தது. எனவே தமிழக மக்கள் மத்தியில் ஒரு நிலையான ஆட்சி வேண்டும் என்பதற்காகத்தான் 98, 99, 2014 போட்டுள்ளார்கள். நாம் இப்பொழுது கண்ட வகையில் தமிழகத்தில் மக்கள் மத்தியில் ஒரு நிலையான ஆட்சி வேண்டும் என ஓட்டு போடுவார்கள் என்பதை நாம் கண்டோம். அதற்கு அடுத்ததாக ஒரு பூத் கமிட்டி இல்லை, அது இல்லை என்று கூறுபவர்கள் 1989 அன்றைய நிலையில் சட்டசபைக்காக காங்கிரஸ் கட்சி தனியாக ஜெயிக்க வேண்டும் என ராகுல் காந்தி 25 முறை தமிழகத்திற்கு வந்து மூப்பனாரை முதல்வர் என்று அறிவித்து போட்டியிட்ட பொழுது 20% ஓட்டுக்களை அவர்கள் வாங்கினார்கள். ஆனால் அதிமுக இரண்டாக ஜானகி அணி, ஜெயலலிதா அணி என்று பிரிந்திருந்ததால் திமுக அந்த முறை ஜெயித்தது. ஆனால் காங்கிரஸ் 20% வாங்கியது. அதற்கு பிறகு தமிழகத்தில் வன்முறை கலாச்சாரத்தை தூண்டிவிட திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது. மத்திய அரசு சொன்ன ரகசியத்தை பயங்கரவாத விடுதலை புலிகளிடம் கூறிவிட்டார் என்பதை காட்டி சந்திரசேகர் அரசால் திமுக கலைக்கப்பட்டது. பிறகு தமிழர் விரோத விடுதலை புலிகளால் ராஜீவ்காந்தி தமிழக மண்ணில் கொலை செய்யப்பட்டார். அதற்கு பின்னணியில் காங்கிரஸ் திமுக உள்ளது என்பதை புரிந்து கொள்ள மக்கள் திமுகவை மிக மோசமாக 91 தோற்கடித்தார்கள். அது ராஜீவ்காந்தி மரணத்திற்கு எதிரான ஒரு அனுதாப அலை என்பதால் நாம் 91 பார்க்கவில்லை. அந்த தேர்தலில் திமுக இரண்டே இரண்டு சீட்டுகள், துறைமுகத்தில் திரு கருணாநிதியும் எழும்பூரில் திரு பரிதி இளம்வழுதி மட்டுமே ஜெயித்தார்கள். 96 ஜெயலலிதாவிற்கான எதிர்ப்பு அலை. ஆனால் 96 ஆட்சிக்கு வந்த கருணாநிதி மீண்டும் முஸ்லிம் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு கொடுத்தார். அவர் வெற்றி பெற்றார் என்ற உடனேயே கோயம்புத்தூரில் உக்கடம் போன்ற பகுதிகளில் இருந்த போலீஸ் செக் போஸ்டுகள் உடைந்தன. மீண்டும் முஸ்லிம் பயங்கரவாதம் தமிழகம் எங்கும் தலை தூக்கியது. கோவையில் அத்வானி அவர்கள் வருவதற்கு வெடிகுண்டு வைக்க 44 தமிழர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். ஆஸ்பத்திரியிலும் கூட வெடிகுண்டு வைத்து 200க்கும் மேற்பட்டவர்கள் காயம் பெற்றனர். அதற்கு தண்டனை கொடுக்கும் வகையில் 98இல் மீண்டும் இப்பொழுது தமிழகத்தில் இருப்பது திமுக ஆட்சி, முழு மெஜாரிட்டியில் வந்த ஆட்சி. அத்தோடு மத்தியில் கூட்டணி ஆட்சி என்ற பெயரில் சில மாதங்கள் தேவகவுடா இருந்தார். உண்மையில் தேவகவுடாவை விடவும் அங்கு முதல் சாய்ஸாக தமிழர் மூப்பனாருக்கு இருந்தது. ஆனால் தமிழர் ஒருவர் தன்னை விட பெரிய பதவியில் வரக்கூடாது என கருணாநிதி முயன்றதால் மூப்பனார் பிரதமராவது தடுக்கப்பட்டது. மூப்பனார் பதிலாக வந்த தேவகவுடா 11 மாதங்கள் என்னவோ என்று ஆண்ட பிறகு வேறு ஒரு காரணம் காட்டி காங்கிரஸ் அவரை விரும்பாமது போக ஐக்கிய குஜரால் பிரதமரானார். இந்த நேரத்தில் திரு காங்கிரஸ் தலைவராக இருந்த சீதாராம் காஸ்ரி ஜெயின் கமிஷன் அறிக்கையில் விடுதலை புலிகள் ராஜீவ்காந்தி கொலை செய்வதற்கு திமுக பின்னணியில் உதவியது என்ற அறிக்கையை சுட்டிக்காட்டிட அந்த ஆட்சி கலைந்தது. 2 வருடத்திற்குள்ளாக 2 பிரதமர்கள், நிலையான ஆட்சி இல்லை. 98இல் மீண்டும் தேர்தல். இந்த நேரத்தில் தமிழகத்தில் ஜெயலலிதாவின் மீது அவருடைய ஊழலை கண்டுபிடிக்கிறேன் என்று வீட்டில் சென்று அவருடைய நகைகள், புடவைகள் என்று அவர் நடிகையாக இருந்த காலகட்டத்தில் வாங்கியவைகளை எல்லாம் எடுத்து மீண்டும் மீண்டும் சன் டிவியில் போடப்பட்டன. ஆனால் ஜெயலலிதா அரசியல் சாணக்கியராக ஒரு பெரிய கூட்டணியை அமைத்தார். வாஜ்பாய் தலைமையில் பாஜக ஆட்சி என்று கூறி பாஜக, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, ஜனதா கட்சி மற்றும் ராஜீவ் காங்கிரஸ் என வாழப்பாடி ராமமூர்த்தி என கூட்டணி சேர்த்து அந்த கூட்டணி வென்றது. ஆனால் 98இல் திரு வாஜ்பாய் தலைமையில் ஆட்சி அமைந்த பொழுதும் அப்பொழுது வரை இருந்த ராஜ்யசபா தேர்தலில் திமுக வந்தால் 6 ஆண்டுகள் அங்கு அவர்கள் எம்பியாக இருப்பார்கள். அதனால் திமுக ஆட்சியை கலைக்க வேண்டும் என ஜெயலலிதா கோரிக்கையை வாஜ்பாய் ஆட்சிக்கு ஏற்றுக்கொள்ளாததனால் சுப்பிரமணிய சாமியோடு டீ பார்ட்டி வைத்து சோனியாவுடன் கலந்து கொண்டு ஆட்சியை கலைத்தார். 99இல் இப்பொழுது திமுக உடனே வாஜ்பாய்க்கு ஆதரவு தர 99 தேர்தலில் மீண்டும் வாஜ்பாய் தலைமையிலான ஆட்சிக்கு திமுக கூட்டணி அதிக வாக்குகள் பெற்றன. இதற்கு பிறகாக அடுத்த 99இலிருந்து 2004 கடைசி 3 மாதங்கள் வரை திமுக பாஜக கூட்டணி இருந்தது. இந்த நேரத்தில்தான் அயோத்தி சென்று திரும்பி வந்த பக்தர்கள் கோத்ராவில் முஸ்லிம் மதவெறியர்களால் ரயிலில் உயிரோடு கொளுத்தப்பட அதற்கு எதிராக நடந்த கலவரத்தை மோடியை அன்றைய முதலமைச்சர் கட்டுப்படுத்தியதில் அவரை எதிர்த்து பொய் நச்சு பிரச்சாரங்கள் செய்த பொழுதும் திரு கருணாநிதி அவர்கள் திரு மோடியின் செயல்பாட்டிற்கு ஆதரவாக இருந்து கூட்டணியில் இருந்தவர்தான். 2004இல் மத்தியில் கூட்டணி மாறியது. அப்பொழுது தோற்றது. 2009இலும் அதே நிலை. அதில் கூட ஓரளவுக்கு திமுக வென்றது என்றதை நாம் பார்த்தோம். 2014இல் மோடி தலைமையில் ஆட்சி என்ற பொழுது பாஜக கூட்டணிக்கு 19% திமுக கூட்டணிக்கு 21 மட்டுமே கிடைத்தது. பாஜக 2 சீட்டுகளை வென்றது, திமுக ஒன்றை கூட வெல்ல முடியவில்லை. 2019இல் 54% ஓட்டு வாங்கிய திமுக 2021இல் அது 44ஆக குறைந்தது. கடந்த 3 ஆண்டுகளில் மீண்டும் தமிழகத்தில் முஸ்லிம் பயங்கரவாதம் நடந்துள்ளது. கோவையில் உங்களுக்கு கோட்டை ஈஸ்வரன் கோயிலுக்கு எதிராக காரில் இருந்த மனித வெடிகுண்டு நல்ல வேளையாக வெடித்திட மக்கள் கூட்டம் இல்லாத பகுதியில் இருந்ததால் சேதமில்லை. அதை தவிர போதை மருந்து கலாச்சாரம், ஊழலின் உச்சக்கட்டம். தமிழக நிதியமைச்சராக இருந்தவர் பேசிய டெலிபோனில் தாத்தா கருணாநிதியை விட இந்த ஸ்டாலினின் பேரனும் மருமகனும் ஒரே ஆண்டில் 30,000 கோடி ஊழல் செய்து சம்பாதித்துள்ளார்கள் என்றார்கள். திமுகவின் உச்சக்கட்ட இரண்டாம் தலைவர் திரு துரைமுருகன் அவர்கள் 60,000 கோடி சம்பாதித்ததாக அவருடைய துணைவரான குடியாத்தம் குமரன் என்பவர் பேசினார். எனவே ஊழலும் உச்சக்கட்டமாக உள்ளது. போதை மருந்து கலாச்சாரம் மற்றும் முஸ்லிம் பயங்கரவாத ஆதரவு என்ற நிலை திமுக அதிமுக எடுக்க இன்றைக்கு பாஜக ஒரு நல்ல கூட்டணி அமைத்துள்ளது. களத்தில் சென்று பார்த்தவர்கள் இங்கு பாஜகவிற்கும் மற்றவர்களுக்கும் என்ற நிலையில் போட்டி உள்ளது. பாஜக 15 முதல் 20 சீட்டுகள் வெல்ல இயலும் என்றும் கூட்டணியாக மேலும் 10 இடங்களில் இரண்டாவதாக வர முடியும் என்றும், திமுக 20 முதல் 25 சீட்டுகள் வென்றாலும் 5 சீட்டிலிருந்து 10 சீட்டுகள் மூன்றாம் இடம் செல்லும் என்றும், அதிமுக 5 முதல் 10 இடங்களில் இரண்டாம் இடம் வெல்லலாம் வரும் என்றும், 2 முதல் 3 சீட்டுகள் வெல்லலாம் என்றும் கூறுகிறார்கள். களம் இந்த முறை பாஜகவிற்கு பெரும் சாதகமாக உள்ளது. கடந்த 2 முறை 2014, 2019 தமிழகத்திலிருந்து பெருவாரியான எம்பிகள் அதிமுகவும் திமுகவும் போய் வெறுமனே கேன்டீனில் சாப்பாடு சாப்பிட்டு வந்தார்கள். தமிழ் மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. தமிழர்களுக்கு 10.78 கோடி ப்ராஜெக்டுகளை பாஜக அரசு கடந்த 10 ஆண்டுகளில் கொடுத்துள்ளது. எனவே பாஜக அரசு மீண்டும் வேண்டும் என்பதில் தமிழர்களிடம் நம்பிக்கை உள்ளது. இதை பாஜக காரியகர்த்தாக்கள் நல்ல முறையில் அடுத்த 18 நாட்கள் உழைத்தால் பாஜக தமிழகத்திலிருந்து 20 சீட்டுகளுக்கு குறையாமல் வெல்ல வாய்ப்புள்ளது என்பதை நாம் உணரலாம். இது கள நிலவரம் ஆகும். நன்றி, வணக்கம்.